ஒரு 10 நிமிஷம் கால் மணி நேரம் பார்த்து ட்ரேட் பண்ணால் என்னால் ப்ராஃபிட் பண்ண முடியுது மார்க்கெட்டில். ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக பண்ணாலுமே என்னால் வந்து கரெக்டாக ப்ராஃபிட் பண்ண முடியல அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்க, வாத்தி ட்ரேடிங்கின் தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னாக்க, நிறைய பேர் வந்து பார்ட் டைமாக ட்ரேட் பண்ணும்போது எனக்கு ப்ராஃபிட் பண்ண முடியுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. ஆனால் ஃபுல் டைமாக, அதாவது மார்க்கெட் 9:15 காலையில் ஓப்பன் ஆகி ஈவினிங் வந்து ஒரு 3:20 3 o'clock வரைக்கும் ட்ரேட் பண்ணாக்க என்னால் ப்ராஃபிட் பண்ண முடியல அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர்த்துக்கு இந்த பிரச்சனை வரும். இந்த பிரச்சனை எதனால் வருது? ஒரு particular time half an hour இல்லை 1 hour இல்லை ஒரு 10 நிமிஷத்துலேயே கூட ட்ரேடிங்கை முடிச்சேனாக்கா என்னால் ப்ராஃபிட் பண்ண முடியுது. ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக உட்காந்து ட்ரேட் பண்ணால் என்னால் ப்ராஃபிட் பண்ண முடியல. அதுக்கு முக்கியமான ரீசன் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா நீங்கள் வந்து ஓவர் ட்ரேட் போவீங்க. இப்போது ஒரு கால் மணி நேரம் இல்லை அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் ட்ரேட் பண்ணுறீங்க அப்படின்னாக்கா மொத்தமே ஒரு ட்ரேடு அப்படின்னா 2 ட்ரேடு தான் போட்டுட்டு நீங்கள் விட்டுருவீங்க. ஆனால் ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ட்ரேட் பண்ணும்போது என்ன ஆகுனாக்க அட்லீஸ்ட் ஒரு 5-6 ட்ரேடாவது நீங்கள் போவீங்க. 5-6 ட்ரேட் நீங்கள் போடும்போது என்ன ஆகும் அப்படின்னாக்க, பேசிக்காகவே ஹியூமனோட மைண்ட் செட் எப்படி இருக்கும் அப்படின்னாக்க, நம்மளோட கான்சன்ட்ரேஷன் பவர், நம்மளோட திங்கிங் பவர். இப்போ நம்ம ஒரு இடத்துல பை போடுறோன்னா அதில் பை போடுறதுக்கு முன்னாடியே நம்ம அந்த அளவுக்கு டெக்னிக்கல் இதெல்லாம் வந்து அந்த ஆஸ்பெக்ட்லலாம் திங்க் பண்ணி தான் நம்ம வந்து என்ட்ரி எடுக்கிறோம். இதை வந்து நம்ம ஒரு 10 நிமிஷம் இல்லை ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கான்சன்ட்ரேட் நம்மளால் பண்ண முடியும். ஆனால் ஒரு டே ஃபுல்லாக ஒரு 6 மணி நேரம் 7 மணி நேரம் நீங்கள் வந்து கண்டினியூவாக இதே மாதிரியே திங்க் பண்ணிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னாக்கா கண்டிப்பாக முடியாதுங்க. நம்மளோட கான்சன்ட்ரேஷன் ஆட்டோமேட்டிக்காக குறைஞ்சிரும். ஒரு கட்டத்துக்கு அப்புறம் நம்மளோட கான்சன்ட்ரேஷனும் குறைஞ்சிரும். கொஞ்சம் லாஸ் வந்தாலே நம்ம ஓவர் ட்ரேட் பண்ண ஆரம்பிச்சிடும். ஓவர் ட்ரேடு வந்துன்னா என்ன அப்படின்னாக்கா திரும்ப திரும்ப ட்ரேடு போட்டுக்கிட்டே இருக்குது. இதில் பை போட்டோமா, செல்லு போட்டோமா, செல்லு போட்டோமா, பை போட்டோமா, இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் திரும்ப திரும்ப ட்ரேடு அதிகமாக பண்ணுறதுக்கு பேர் தான் ஓவர் ட்ரேடு. நீங்கள் ஒரு குறிப்பிட்ட அளவுக்கு மேலே ஓவர் ட்ரேட் பண்ணீங்க அப்படின்னாக்க ஆட்டோமேட்டிக்காக உங்களோட ப்ரோக்கரேஜே அதிகமாக வந்துடும். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன தான் ஒரு ப்ராஃபிட் பண்ணாலுமே அந்த ப்ராஃபிட்டை தாண்டியுமே கூட ப்ரோக்கரேஜ் பிடிச்சிக்குவாங்க. அப்படிங்கிறப்ப நமக்கு அந்த டே எண்டில் வந்து நமக்கு வந்து லாஸ் தான் வரும். ஆனால் பார்ட் டைமாக ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் பண்ணும்போது ஒரு ட்ரேடு அப்படின்னா 2 ட்ரேடு, மிஞ்சி போனால் 3 ட்ரேட் பண்ணும்போது என்னால் ப்ராஃபிட் பண்ண முடியுது அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கனாக்க, இந்த ட்ரேடிங்கை நம்பி நான் வந்து ஒரு வேலைக்கு நான் போயிட்டுருக்கேன் அப்படின்னாக்க வேலையை விட்டுட்டு வரலாமா அப்படின்னு கேட்டிங்கனாக்க, நீங்கள் வந்து ரீட்டைல் ட்ரேடராக இருக்கீங்க அப்படின்னாக்க கண்டிப்பாக முடியாதுங்க. உங்களால் ட்ரேடிங்கை மட்டும் வச்சு நான் சம்பாதிக்கணும் அப்படின்னு நீங்கள் ரீட்டைல் ட்ரேடராக, அதாவது ட்ரேடிங்கை பற்றி முழுசாக டெக்னிக்கல் ஸ்கில்ஸ்லாம் இல்லாமல் நீங்கள் ஃபுல் டைமாக ட்ரேட் பண்ணுறோன்னு நீங்கள் நினச்சிங்கனாக்க அது வந்து கண்டிப்பாக உங்களோட முட்டாள்தனம் தாங்க. ஃபுல்லாக எல்லாமே A to Z டெக்னிக்கல்லேருந்து கேண்டில்ஸ்டிக் பேட்டர்னா என்ன, ப்ரைஸ் ஆக்ஷன்னா என்ன, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸ்னால் என்ன, இது எல்லாத்தையுமே நீங்கள் வந்து கரைச்சி குடித்ததுக்கு அப்புறம் தான் உங்களால் ஃபுல் டைம் ட்ரேட் பண்ண முடியும். அப்படி இதெல்லாம் தெரிஞ்சு நீங்கள் ஃபுல் டைம் ட்ரேட் பண்ணாலுமே ஒரு பர்டிகுலர் டைம் பீரியடுக்கு அப்புறம் நமக்கு வந்து கான்சன்ட்ரேஷன்லாம் மிஸ் ஆகும். கொஞ்சம் லாஸ் ஆனாலுமே திரும்ப அதிக குவான்டிட்டி போட்டு இன்னும் அதிகம் லாஸ் ஆகும். அந்த லாஸை ரெக்கவர் பண்ணுறதுக்கு திருப்பியும் ட்ரேட் போடுவீங்க, அது இன்னும் பயங்கரமாக லாஸ் ஆகும். ஒரே நாள்லேயே வந்து நீங்கள் உங்களோட அக்கௌண்ட் 1000 ரூபா இருக்குனாக்கா அதை வந்து 300 ரூவா 400 ரூபாய்க்கு கொண்டு வந்துடுவீங்க, 700 ரூவா 800 ரூவா லாஸ் பண்ணுவீங்க. இதெல்லாம் கூட நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது, நடந்துக்கிட்டும் இருக்குது. இதை நம்ம வந்து எப்படி அவாய்ட் பண்ணலாம் அப்படின்னாக்க, பெட்டர் வந்து நீங்கள் வந்து பார்ட் டைமாக ட்ரேட் பண்ணுறது தாங்க பெட்டர். ஒன்று மார்னிங் வந்து ஒரு 9:15க்கு மார்க்கெட் ஓப்பன் ஆகுதா, ஒரு 10:30 11 o'clock உங்களோட ட்ரேடிங்கை முடிச்சுக்கலாம். ஆனால் நீங்கள் மார்னிங் என்ட்ரி எடுக்கிறீங்க அப்படின்னாக்கா உங்களுக்கு ஓரளவாவது மார்க்கெட் தெரிஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து மார்னிங் வந்து வொலாட்டிலிட்டி, சப்போர்ட் அண்ட் ரெசிஸ்டன்ஸோட வொலாட்டிலிட்டி வந்து படுபயங்கரமாக இருக்கும். அப்போதைக்கு நீங்கள் தப்பான என்ட்ரி எடுத்தீங்க அப்படின்னாக்கா கண்டிப்பாக லாஸும் அதிகமாக ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை நான் வந்து கொஞ்சம் மார்க்கெட்லாம் செட்டில் டவுன் ஆகட்டும், வெயிட் பண்ணியே நான் ட்ரேட் பண்ணிக்கிறேன் அப்படின்னு நினச்சிங்கனாக்கா ஒரு 10:30 11 o'clock மேலே நீங்கள் வந்து என்ட்ரி எடுத்து 12 o'clockகுள்ளே முடிச்சுக்கணும். எப்போவுமே வந்து நீங்கள் ஒரு மார்க்கெட் வந்து எப்போ வேணாலும் சேஞ்ச் ஆகலாம். மார்க்கெட்டோட டைரக்ஷன் வந்து எப்போவுமே என்ன ஆகும்னாக்கா அட்லீஸ்ட் 12 1 o'clock அப்புறம் ஆட்டோமேட்டிக்காக மார்க்கெட் டைரக்ஷன் மாறிடும். அப்போ அதுக்கு முன்னாடி நம்மளோட திங்கிங் வியூலாம் வந்து பை சைடுக்கு இருந்திருக்கும். 12 மணிக்கு மேலே அது மார்க்கெட் செல் சைடு இறங்கியிருக்கும். அப்போ வந்து நம்மளோட அப்பயும் நம்ம பையே போட்டோம் அப்படின்னா நம்மளால் ப்ராஃபிட் பார்க்க முடியாது. நீங்கள் வந்து உங்களோட என்னால் ட்ரேடிங் என்னோடய ட்ரேடிங் ஸ்கில்ஸை வந்து இம்ப்ரூவ் பண்ணிக்கிட்டு இருக்கேன் நான் நல்லா என்னால், அதாவது ஒன்றும் கிடையாதுங்க. ஒரு வாரத்தோட முடிவில் வந்து எனக்கு ப்ராஃபிட்ஸ் இருக்குது, ஒரு மாதத்தோட முடிவில் வந்து எனக்கு வந்து ப்ராஃபிட் மட்டும்தான் இருக்குது அப்படின்னாக்க ஒரு வாரத்தில் 4 வாரம் அப்படின்னாக்கா 4 வாரத்துலேயும் நீங்கள் ப்ராஃபிட்டில் தான் முடிச்சிருக்கணும். அட்லீஸ்ட் 1 or 2 year, 2 வருஷம் ஃபுல்லாக, ஒரு வருஷம் நீங்கள் கம்ப்ளீட்டாக எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டில் இருக்கணும். அடுத்த வருஷமும் கம்ப்ளீட்டாக எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து ப்ராஃபிட்டில் இருக்கணும். ஒரு வருஷம் ஃபுல்லாக நான் ப்ராஃபிட் மட்டுமே பண்ணியிருக்கேன் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்க அப்படின்னாக்கா அதுக்கப்புறம் நீங்கள் தாராளமாக அதிக அமௌண்ட்டு போட்டு பண்ணலாம், அதில் தப்பு கிடையாது. ஆனால் இதெல்லாம் உங்களோட ஸ்கில்ஸை இம்ப்ரூவ் பண்ணாமல் பார்ட் டைம் ட்ரேடர்லேருந்து ஃபுல் டைம் ட்ரேடராக வரணும்னு நினைக்கிறது வந்து பார்த்திங்கனாக்கா தப்பான ஒரு விஷயம். நம்ம ஹியூமன் மைண்ட் வந்து எப்போவுமே அதோட கான்சன்ட்ரேஷன் பவர், திங்கிங் பவர்லாம் ஒரு பர்டிகுலர் டயத்தில் மட்டும்தான் வேலை செய்யும். அதை தாண்டி அது வந்து வேலை செய்யாது. ரெண்டாவது நமக்கும் ஓவர் ட்ரேடாகும், ரிவெஞ்ச் ட்ரேடாகும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.